So press and media பீப்புளுக்கு ஒரு hi. I am Mohammed Safi, the producer of this film, and I want to be an actor. So நான் இன்னைக்கு இங்கே வந்த எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒரு புது டைரக்டர், ஒரு புது ப்ரொடியூசர், அவங்களோட அழைப்பை ஏற்று இங்கே வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோட ப்ரொடியூசர் எங்கள் டேடி, இந்த படத்தோட கோ ப்ரொடியூசர் கோதர்ஷா சாருக்கு நன்றி. உங்களுக்கு மட்டும் அவர் பையன் இல்லை, எனக்கும் அவர் பையன் மாதிரி தாண்டு கோ ப்ரொடியூசராக வந்த எங்கள் ஃபாரூக் அங்கிளுக்கு ரொம்ப நன்றி. பிரபு சாருக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி அவரோட அப்பா சிவாஜி சாருக்கு ரொம்ப நன்றி. பிரபு சாரை ஒரு ஆக்டர்னா பிரபு சார் வந்து சிவாஜி சாரை வந்து ஒரு ஐடல் மாதிரி பண்ணியிருந்தாரு. எங்கள் பிரபு சார் ரொம்ப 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 கன்வீனியண்டாக இருந்தார், ரொம்ப சப்போர்ட் பண்ணார் எங்களுக்கு. ஸோ பிரபு சாருக்கு ரொம்ப thanks. Komalkumar sir ரொம்ப thank you. லிட்டரலாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணார். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஒரு வேர்சடைலான ஆக்டர் எங்கள் Komalkumar sir. Oliver uncle cameraman எங்களுக்கு டேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாரு, ரொம்ப thanks. எங்கள் படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எங்கள் படத்தில் வெற்றி இருக்கு. வெற்றி ப்ரோ ரொம்ப thanks bro. So really எங்கள் ஹீரோயின் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஒரு கேரவன் இல்லாட்டி கூட ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு குடிசையில் உட்கார வச்சாலும் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. படத்தில் உண்மையிலே அவங்க சீன்ஸ் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. ரொம்ப நேச்சுரலான ஆக்டர். Thank you. Imman அண்ணாச்சி, படத்தில் நடித்தோம் முடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற காலத்தில் எங்கள் அண்ணாச்சி லிட்டரலாக எங்கே கூப்பிட்டாலும் வந்துடுவார். ஒரு சின்ன காலேஜ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், ஒரு பெரிய காலேஜ் ஈவெண்ட்டாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு ஷூட்டிங் இருக்கிறதுனால இங்கே வர முடியல. இமான் அண்ணாச்சி thank you so much. Thangadurai அண்ணன், உங்கள் ஜோக்ஸ் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். அதுக்குன்னு உங்களுக்கு வயசாகல, நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. நான் கூப்பிட்டு ஈவெண்ட்க்கு வந்திருக்கேன். டிஎஸ்ஆர் சார் ரொம்ப thanks. Mansoor Ali Khan sir ரொம்ப thanks. இந்த விழாவின் நாயகன் எங்கள் நௌஃபில் ராஜா அண்ணன், thank you so much. நான் ரொம்ப ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன் எங்கள் அண்ணனை. கால் பண்ணி கால் பண்ணி அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும்னு சொல்லி கேட்டு கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமாவும் பண்ணுவேன். எங்கள் அண்ணன் thank you. Vairamuthu sir, என்னதான் நாங்கள் சின்ன படமாக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருந்தாரு. எங்கள் டேரக்டர் கொடுக்குற எல்லா கரெக்ஷன்ஸையும் மற கரெக்ஷன்ஸையும் ஏற்றுக்கிட்டு திருப்பி திருப்பி கரெக்ஷன் பண்ணி கொடுத்துரு. மோகன்ராஜன் அண்ணன், தேன் சுடரை பாட்டெல்லாம் அவர் பண்ணாருன்னு எனக்கு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. Thank you thank you so much. எங்கள் எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் சாருக்கு வந்து அவரோட அந்த மீசை வச்ச தாயடா லைன் ரொம்ப பிடிக்கும். யார் யாருன்னு கேட்டுட்டு இருந்தேன். Thank you so much. Sridhar மாஸ்டருக்கு thanks. நீங்கள் ஸ்ரீதர் மாஸ்டருக்கு வர முடியல. அதே மாதிரி எங்கள் படத்தில் வந்து ராஜா புத்திரன் நிறைய பேர் வேலை பார்த்துருக்காங்க. இளங்கோவன் மாஸ்டருக்கும், இளங்கோவன் மாஸ்டர் பையன் எங்களோட ஸ்டன் மாஸ்டர் ராகேஷ் மாஸ்டருக்கும் thanks. அப்புறம் இந்த படத்துல எனக்கு டீச்சரா, எங்க டேடிக்கு டீச்சரா ஒருத்தவங்க இருந்தாங்க, சிராஜ் அங்கிள். டைரக்டர் சொல்ல மறந்துட்டாரு. என் சார்பாகவும் டைரக்டர் சார்பாகவும் ரொம்ப நன்றி. கமல் ப்ரோ எங்க எடிட்டர் ரொம்ப thanks. Muthanna முத்து முத்துனா எங்க சொத்து. எங்களுக்கு கோமல் குமார் சார் அறிமுகப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க படத்துல வேலை பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரஃபிக் பாய் எங்க படத்துல ஃபர்ஸ்ட் இருந்தாரு, லாஸ்ட்ல இருக்காரு, எப்பவுமே இருப்பாரு, ரொம்ப நன்றி. நாஜிப் என் மாமா, அர்ஷத் எங்க படத்துல லாஸ்டா வந்து சேர்ந்தார், ரொம்ப thanks. Costumer Ram உங்களுக்கு thanks. Pandiarajan அண்ணன் thanks. Colourist முத்து அண்ணன் உங்களுக்கு ரொம்ப thanks. என்னோட ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு எங்க டைமண்ட் பாபு சார், ரொம்ப thanks. Film news Anandan சாருக்கும் ரொம்ப thanks, எங்களுக்கு ஒரு சச்ச ஒரு ஜெம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு. ஸ்டில்ஸ் விஜய் அண்ணனுக்கு thanks. Anwar பாய்க்கு thanks. Poster poster designer செல்வாக்கு thanks. அப்புறம் இந்த படத்துல ஒரு ரெண்டு கண்ணு மாதிரினா எங்க வசீர் அங்கிளும் எங்க ரசூல் பாயும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க இருந்தாலும் நன்றி. எங்க ரசூல் பாய் நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ் மட்டும் போட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, இருந்தாலும் ரொம்ப நன்றி. பிரபாகர் அங்கிள் எங்களுக்கு பிரபு சாரை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. எனக்கு டெய்லி ஒரு சப்போர்ட்டா இருக்கட்டும், ரொம்ப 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 உறுதுணையா இருந்தார், ரொம்ப thanks. Roshini அக்கா எங்க லீகல், ரொம்ப thanks. Jithesh bro, நாங்க ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் கொடுத்த ஒரே ஆள் trend music and trend music வந்து ஜிதேஷ் ப்ரோ, ரொம்ப ரொம்ப thanks. A P international Kumar sir Kumar சாருக்கு ரொம்ப thanks. Mummy, என் மம்மி ரொம்ப எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ரொம்ப ரொம்ப thanks. Joe thanks. Royal காக்கா அங்கிள், பீர் அங்கிள் ரொம்ப thanks uncle, உங்களுக்கும் thanks. Nabisa aunty, ஃபேமிலிக்கு and every one thanks. Zakir uncle ரொம்ப thanks uncle. Ajith bro, Ganapathi, எல்லாரும் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண ஆர்டிஸ்ட் அருணாச்சலம், இசபெல்லா எல்லாருக்கும் ரொம்ப thanks. வெற்றி வெற்றி ப்ரோவோட டிரைவர் சுனில் அங்கிள் எனக்கு அவர் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி ஆயிட்டாரு, உங்களுக்கு ரொம்ப thanks. எங்கள் promotion media boy Ahmed Bosco மூணு பேருக்கு thanks. சேதனை சிக்கந்தர் எல்லாருக்கும் thanks. So TR TR சாருக்கு ரொம்ப thanks. எங்களுக்கு லிரிக்கல் பண்ணி கொடுத்த தினேஷ்க்கு ரொம்ப thanks. நான் அவனை மறந்துட்டேன், அதனால தான் அவனும் மறந்துட்டான் நீங்கள் நினைப்பீங்க, அப்படி இல்லை. எங்கள் டேரக்டருக்கு ரொம்ப ரொம்ப thanks. என்னை முத முதல்ல ஃப்ரேமில் காமிச்ச ஒரே ஆள் எங்கள் டேரக்டர். அவருக்கு எப்போவுமே நான் தம்பி தான், அவர் எனக்கு எப்போவுமே அண்ணன் தான். நான் உங்களை மறக்கலை, நான் உங்களை கடைசியில் ஸ்பெஷலாக சொல்லணும்னு தான் வச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஆர் உதயகுமார் சார், மொத்தம் எங்கள் படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எங்கள் டிஸ்ட்ரிபியூட்டர் சார், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போன ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர், எங்களுக்கு பெஸ்ட்டாக கிடைச்ச ஒரே டிஸ்ட்ரிபியூட்டர் எங்கள் சக்தி சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி ஓனர் திரு சக்திவேலன் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you. அது போக இன்னைக்கு வந்த வந்து எங்கள் விழாவை செலவழிச்ச எல்லாருக்கும் நன்றி.